الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தலைப்பில் அல்-அக்ஸா பள்ளிவாசலை பற்றி இன்னும் சில விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய அந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் போர் வந்து 85 நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும், அல்லது 10-15 நாளில் போர் நிறுத்தம் பண்ணிடுவாங்க, இது வந்து நீளமாக நீண்ட காலமாக இழுந்துட்டு போகாது அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இந்த யுத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்டு போயிடுச்சு. இப்போ இனி வந்து இந்த யுத்தத்துடைய முடிவு வந்து ஏதோ ஒன்று எண்ட் அது ரிசல்ட்டு பார்த்துட்டு தான் அது நிற்குங்கிற மாதிரி தான் இப்போ அரசியல் வல்லுநர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போது இதில் நிறைய முஸ்லீம்கள் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ இதில் நிறைய குழப்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா சில பேரால் வந்து நிகழ்த்தப்படுது. நிறைய ஒரு உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெருசலம் அப்படின்னு குரான்லேயே இல்லை, ஜெருசலம்ங்கிற வார்த்தை குரான்லேயே இல்லை. ஸோ ஜெருசலம் வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தமானது கிடையாது. அதே மாதிரி அல்-அக்ஸா பள்ளிவாசலுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு கட்டடமாகவே இருக்கலை. உமர்லேயும் தான் அது கட்டினாங்க. சில பேர் மார்க்க அறிவு என்ன சொல்கிறது, உலக அறிவும் இல்லாமல் மார்க்க அறிவும் இல்லாமல் பேசுகிறவங்க வேணால் ரசூல்லா காலத்தில் பள்ளிவாசல் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அங்கே போனீங்கன்னா லோக்கல் கைடு சொல்லிடுவாங்க இந்த பள்ளிவாசல் எப்போ கட்டப்பட்டுச்சுன்ட்டு. நிறைய யூடியூப் வீடியோஸ் இருக்குது, அதையாவது போட்டு பாருங்கள். அந்த பள்ளிவாசலில் ஒன்று அல்-அக்ஸா நீங்கள் எதை காட்டுறோமோ அதை யார் கட்டினாங்கன்ட்டு அந்த வரலாறு அவங்க பேசுவாங்க. அப்புறம் டூம் ஆஃப் the rock யார் கட்டினாங்க அதெல்லாம் விக்கிபீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இந்த அளவுக்கு யதார்த்த நிலைமை புரியாத மக்கள் தான் வந்து இன்றைக்கி வந்து தலைமை பொறுப்பில் இருந்துட்டு வழி காட்டுறாங்க. அல்லாஹ் சொல்கிறான்ல, தேடப்படுபவனும் தேடுபவனும் பலவீனமாகவே இருக்கிறான்ட்டு. மாணவரும் பலவீனமாக இருக்கிறாங்க, ஆசிரியர்களும் இந்த லட்சணத்தை தான் இருக்காங்க. அப்போது இது கிப்லா தானே மாற்றப்பட்டுருச்சு. ஒரு காலத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் காபத்துல்லா கிப்லாவாயிருச்சு. நம்ம கிப்லா நம்மகிட்ட இருக்கும்போது அவங்க கிப்லா அவங்களுக்கு கொடுக்கறது தானே நியாயம். இது மாதிரியான ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க. நம்ம கிப்லா நம்ம வச்சுருக்கோம், இப்போ அவங்க கிப்லா தானே அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஆர்குமெண்ட்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதனால் இதை பற்றிய ஒரு புரிதல் வந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும் இந்த விஷயத்தில். இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பாலஸ்தீன மக்கள் அந்த மண்ணுக்காக போராடுறாங்க. இப்போ நடக்கிற யுத்தம் என்னது, அவங்களுடைய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறாங்க. அதுவும் கிடையாது. இது வந்து உம்மத்துக்கான போராட்டம். அது இந்த சொந்த ஊர் பிரச்சனையாக காமிச்சிடுறது. அதனால் என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைல்யூட் பண்ணி விட்ருவாங்க. அந்த பிரச்சனையுடைய வீரியத்தை வந்து டைல்யூட் பண்ணிடுவாங்க. இப்போ முதல்ல ஒரு அடிப்படையாக விஷயங்கள் சில ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பார்ப்போம். முதல்ல என்னென்னா, அல் அக்ஸானா எது? இது பற்றி சூர பனி இஸ்ராயலில், இது பனி இஸ்ராயல் சூறால தான் அல்லாஹ் வந்து அல் அக்ஸாவை பற்றியே பேசுகிறான். குரானில் எடுத்தீங்கன்னா அந்த 17ஆவது அத்தியாயத்திலிருந்து எடுத்தீங்கன்னா தொடர்ச்சியாக பனி இஸ்ராயல்கள் பற்றியே தான் பேசிகிட்டு இருக்கோம். 17ல் பனி இஸ்ராயல்களை பற்றி வரும், 18லேயும் கஹஃபில் வரும், 19 சூரா பேரே மரியம், 20 தாஹாவில் எடுத்திங்கன்னா மூசா நபியோடைய அந்த ஸ்டோரி தான் வரும், 21 எடுத்திங்கன்னா அன்பியாவில் வந்து பனி இஸ்ராயலுடைய அனைத்து அன்பியாக்கள் பற்றியும் வரும். இந்த ஒரு 5 சூறாக்கள் எடுத்திங்கன்னா டோட்டலாகவே பனி இஸ்ராயல்களுடைய வரலாறுகளை பேசக்கூடியதாக இருக்கும். அதனால் வந்து நிறைய விஷயங்கள் பனி இஸ்ராயல்களோட ரிலேட்டடாகவே இருக்கும். அதனால் வந்து மொட்டையாக அல்லாஹ் பேசினாலும் அது அவங்கள அதை ரிலேட் பண்ணிக்கணும். வெறும் மஸ்ஜிதுன்னு பேசினாலும் வெறும் பூமின்னு பேசினாலும் எல்லாமே அங்கே எங்கே போயிடும், பனி இஸ்ராயல்களோட தொடர்புக்கு அது போயிடும். இப்போ இந்த 17ஆம் அத்தியாயத்தில் முதல் வசனமே அல்லாஹ் எதை பேசுகிறான் அப்படின்னா, அல்லாஹ் மிக தூய்மையானவன், தன் அடியாரை ஓர் இரவில் அழைத்து சென்றவன், மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து வெகு தொலைவில் உள்ள மஸ்ஜித் வரை. மஸ்ஜிதுல் அக்ஸா, அக்ஸாவுக்கு மீனிங் என்னன்னா தூரத்தில் இருக்கிற பள்ளிவாசல். அக்ஸாங்கிறதுக்கு அதுவும் ஒரு மீனிங், வெகு தொலைவில் இருக்கிற மஸ்ஜித் வரையில் அதன் சுற்றுப்புறங்களை அவன் அருள் வளம் மிக்கதாக ஆக்கினான். எதற்காக அழைத்து சென்றானெனில் தன்னுடைய சான்றுகளை அவருக்கு காண்பிப்பதற்காகவும் உண்மையில் அவன் அனைத்தையும் செவியுறுபவனாகவும் பார்ப்பனாகவும் இருக்கின்றான். இதுக்காகத்தான் அல்லாஹ் கூட்டிகிட்டு போனேங்கிறான். அப்போ அந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நிறைய மாற்று விளக்கங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அல் அக்ஸா பள்ளிவாசல் வந்து இது கிடையாது, ரசூல்லா வந்து வானத்துக்கு தான் போனாங்க. இப்போ வானத்துக்கு போனது வந்து அங்கே பைத்துல் மாமூர்னு ஒரு பள்ளிவாசல் இருக்குது. எது? மலக்குகளுடைய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் ரசூல்லா போகிறாங்க. அப்போ பைத்துல் மாமூர் தான் இது குறிக்குது. இது என்னது? அல் அக்ஸாங்கிறது எது? தூரத்தில் இருக்கிறது எது? அதுதான் தூரம். அப்போ அந்த பள்ளி தான் குறிக்கும், இந்த பள்ளிக்கு ரசூல்லா போகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விளக்கம் சொல்லி வசுவாசம் ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா இப்போ அமெரிக்கன் ஃபண்டடு பிரச்சாரம் வந்து நடக்கும். முஸ்லீம்கள் மத்தியில் பிரச்சாரம் அவங்க தாய்க்கள் பரவ விடப்பட்டிருக்காங்க, அவங்க வஸ்வாஸ் ஏற்படுத்துகிறாங்க. அப்போ இதில் முதல் விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் என்னென்னா, குர்ஆன் இதை பயன்படுத்தக்கூடிய வார்த்தை சுப்ஹான் அல்லஸி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம். அஸ்ரா அப்படிங்கிற அதாவது இரவு பயணம். அப்போ இதுக்கு மீனிங்கே என்னென்னா, அஸ்ராங்கிறதுக்கு மீனிங்கே என்னென்னா லேண்டு பை லேண்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு தான் மீனிங், அதுவும் நைட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு தான் மீனிங். இதை பற்றி பார்த்தீங்கன்னா 26வது அத்தியாயத்தில் 52வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், மூசா நபியை பார்த்து அவு ஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பி இபாதி இன்னக்கும் முத்தபவுன், என் அடியார்களை இரவில் அழைத்து செல்வீராக. இந்த இடத்துலையுமே என்ன வருது? அன் அஸ்ரி, அஸ்ர், அதே இஸ்ராங்கிற இதுதான் வருது இந்த இடத்துல. அஸ்ராங்கிறது இரவில் அழைத்து செல்வீராக, நீங்கள் எதிரிகளால் பின்தொடரப்படுவீர்கள் என்று மூசாவுக்கு அறிவித்தோம். அப்போ மூசா நபி எங்கே வானத்திலே பறந்து போனாங்க? இல்லை, அது கிரவுண்டில். ஏன்னா அரபி டிக்ஷனரியில் இந்த ட்ராவலுக்கும் தனித்தனியான மீனிங்ஸ் இருக்குது. ஸோ இது வானத்துடைய பயணத்தை வந்து அல்லாஹ் சொல்லலை, இது இரவு பயணம், தரைவழி பயணத்தை தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இங்கேருந்து அல்லாஹ் நினச்சிருந்தா நேரடியாக கூட்டிகிட்டு போயிருக்க முடியும், மேராஜ் பயணத்தை அல்லாஹ் அமைச்சிருக்க முடியும். ஆனால் ரசூல்லாவை முதல்ல பைத்துல் முகத்தஸுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் அதோடைய அந்த இமாமத்தை தூக்கி அல்லாஹ் ரசூல்லாட்ட கொடுக்குறான். இந்த முசல்லாவில் அவங்க தொழுவுறாங்க, பின்னாடி மற்ற நபிமார்கள் தொழு வைக்கிறாங்க, இதை புரிய வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பனி இஸ்ராயல்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய சூறாவில் முதல் வசனமாக அல்லாஹ் வைக்கிறான். முதல்ல உங்கள் எல்லா நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களுக்கும் ரசூல்லா தலைவர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை டிக்ளேர் பண்ணிட்டு தான் மற்ற விஷயங்களை அல்லாஹ் கொண்டு போகிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல மஸ்ஜிதுன்னு இருக்கு, ஆனால் அந்த இடத்துல என்ன இல்லை? மஸ்ஜிது இல்லை. இது ஒரு குழப்பம். அப்போ மஸ்ஜிதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்ஜிதுங்கிறதுக்கு நாம் கொடுக்குற டெஃபினேஷன் என்ன? ஒரு கட்டடம். மஸ்ஜிதுனா என்ன? ஒரு கட்டடம் இருக்கணும், கட்டடத்துடன் கூடிய ஒரு வழிபாட்டு தலம், இதுதான் மஸ்ஜிது. ஆனால் குரான் சொல்லக்கூடிய மஸ்ஜிது, ஹதீஸில் வரக்கூடிய மஸ்ஜிதுக்கு வந்து கட்டடம் வந்து கண்டிஷன் கிடையாது. வித்தவுட் கட்டடமும் மஸ்ஜிதுங்கிறது என்ன அப்படின்னா, சஜிதா செய்யும் இடம், சுஜூது செய்யும் இடம், அவ்வளோதான். அது கட்டடம் இருந்தாலும் சரி, அது மொட்டையாக இருந்தாலும் சரி, அது என்ன ஆயிரும்? மஸ்ஜிது ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு குரானே சொல்லுது பாருங்க, இந்த காபாவுடைய ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்களை பற்றி அல்லாஹ் ரெண்டாவது அத்தியாயத்தில் பேசிட்டு வரோம். யார் யாரெல்லாம் குர்பானி கொடுக்கணும், யார் தமத்து ஹஜ்ஜு பண்ணணும், யார் வந்து தமத்து பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பட்டியல் போட்டு ஒரு சலுகை கொடுக்குறான். அதாவது குர்பானி வந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யார் சொல்கிறான்னா, இந்த சலுகையானது மஸ்ஜிதுல் ஹராமில் யாருடைய குடும்பம் வசிக்கவில்லையோ அவருக்குரியது. மஸ்ஜிதுல் ஹராமில் யார் குடியிருக்காங்களோ இந்த அவங்களுக்கு இல்லை இந்த சலுகை. அல்லாவுக்கு அஞ்சுங்கள், அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்ங்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்னங்கிறான், மஸ்ஜிதுல் ஹராமில் குடியிருக்காங்கல்ல அவங்களுக்கு இந்த சலுகை குறிக்காது அப்படிங்கிறான். இன்னைக்கு மஸ்ஜிதுல் ஹராமில் யார் குடியிருக்கா?
மஸ்ஜிதுல் ஹராமில் இப்போ எத்தனை எல்லாம் உம்ரா போயிருப்போம், இந்த இதுக்கு போயிருப்போம். யாராவது மஸ்ஜிதுல் ஹராமில் ஒரு வீடு பார்த்துருப்போமா? ஹரமுக்குள்ளே யாராவது குடியிருக்காங்களா? யாருமே குடியில்லை. அப்போ அல்லாஹ் மஸ்ஜிதில் குடியிருக்கிறவங்கன்னு சொல்கிறானே, அப்போ என்ன மஸ்ஜிது? மஸ்ஜிதுனா எதுனா காபாவுடைய ஃபுல் ஹுதூத், மக்காங்கிற அந்த ஃபுல் நகரத்தை குறிக்கும். அப்போ அது ஃபுல்லாகவே மஸ்ஜித். அதனால் மஸ்ஜிது எது வந்து எங்கெல்லாம் வந்து காபா 1,00,000 நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு பகுதியும் தான்.
இந்த மாதிரி தான்
எந்த பள்ளிவாசல் அங்கே லோக்கல் பள்ளிவாசலில் எங்கே தொழுதாலும் 1,00,000 ரக்கா தொழுத நன்மை தான். எங்கேருந்து எஹராம் கட்டிட்டு நீங்கள் என்ட்ரி ஆகுறீங்களோ அது ஃபுல்லாகவே என்னது? மஸ்ஜித் தான். அப்போது மஸ்ஜிதுன்னு அதே மாதிரி அல் அக்ஸாங்கிறது மஸ்ஜிதுன்னா எதுன்னா அங்கேயும் அதே மாதிரி ஹரம் ஹுதூது இருக்குது. அது எவ்வளோ தூரம்னா கிட்டத்தட்ட ஒரு 27 மைல் சொல்கிறாங்க. அது அவ்வளோ பெரிய ரேடியஸ் கொண்டது தான் மஸ்ஜிதுல் அக்ஸா. அப்போ அந்த இடத்துல கட்டடம் இருக்கவில்லைனாலும் அது என்னது? மஸ்ஜிதுல் அக்ஸா தான். அது மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ் கூட்டிகிட்டு போனான் அப்படிங்கிற அந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மஸ்ஜிதுக்கு இன்னொரு விளக்கமும் சொல்கிறாங்க பாருங்க. இந்த புகாரில் வரக்கூடிய அது 296, இது சஹீஹுல் புகாரில் 438 ஹதீஸ். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு முன்னர் நபிமார்கள் யாருக்கும் கொடுக்கப்படாத 5 விஷயங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று என்ன அப்படின்னா, எதிரிகளுக்கும் எனக்கும் இடையில் ஒரு மாத கால பயணம் செய்யும் இடைவெளி இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் பயம் ஏற்படுத்துவதன் மூலம் நான் உதவப்பட்டுள்ளேன். ஒரு மாதம் இது பாருங்க, இது அல்லாஹ் வந்து கொடுத்தானா. இதுக்கும் நம்ம தீனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நம்ம தீனில் இந்த பார்ட் இந்த போர்ஷன் எங்கேயாவது இருக்கா? ஒன்றுமே. நம்ம தீனில் என்ன இருக்குது? தொழுகை பள்ளிவாசல் பையன் பக்கத்தில் கொடுத்தான்னா அது ஒரு சலுகை, யாருக்கும் கொடுக்காத பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்கான். ஒரு முசல்லா, பறக்கும் முசல்லா கொடுத்துருக்கான், அதில் உட்காந்துன்னா நான் தொழுதுகிட்டே போனால் கூட நான் பிரயாணம் பண்ணிட்டு போகலாம். இப்படி ஏதாவது கொடுத்துருக்கலாம், ஒரு தஸ்பீ மணி இப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? எதிரிகளை சந்திக்கும் போது எதிரிகள் உள்ளத்தில் அச்சம் போடுவது, இது வந்து அல்லாஹ் கொடுத்த உதவிங்கிறான். அடுத்தது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து என்ன சொல்கிறாங்க? பூமி முழுவதும் சுத்தம் செய்யத்தக்கதாகவும் தொழுமிடமாகவும் எனக்கு ஆக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்துலையும் மஸ்ஜிதா அப்படின்னு தான் வார்த்தை வருது. பூமி முழுவதும் எனக்கு மஸ்ஜித் ஆக்கப்பட்டுள்ளதுங்குது. அப்போ மஸ்ஜிதுக்கு டெஃபினேஷன் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? எது சஜிதா செய்கிற இடமோ அது மஸ்ஜிது, அவ்வளோதான். அப்போது என்னுடைய சமுதாயத்தில் தொழுகையில் நேரத்தை அடைந்தவர் தான் இருக்கும் இடத்தில் தொழுது கொள்ளட்டும். நேரத்தில் எங்கே இருக்கீங்களோ அங்கே தொழுதுக்குங்க. பள்ளிவாசல் தான் போகணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. பூமி முழுவதும் மஸ்ஜித் தான் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. போரில் கிடைக்கிற பொருட்கள் எனக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளன. மறுபடியும் பாருங்கள், நமக்கு சம்மந்தம் இல்லாத தீன் விஷயம் வருது.
இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தரப்பட்ட விஷயமா இருக்குது. ஒவ்வொரு நபியும் தங்களின் சமூகத்திற்கு மட்டுமே நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நான் மனித இனம் முழுமைக்கும் நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். இந்த ஒரு சிறப்பு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடைசியானது என்ன சொல்கிறாங்க, சிபாரிசு செய்யும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதை எடுத்துக்கிறோம். எது கடைசியாக அந்த சிபாரிசு? அதான் பாருங்க, வேதத்தில் ஒரு பகுதியை ஏற்று நிராகரிக்கிற மாதிரி இந்த ஹதீஸில் தான் எல்லாமே வருது. ஷஃபாத்து மட்டும் நம்ம வாங்கிக்குவோம் அப்படிங்கிறோம். ஷஃபாத் யாருக்குங்கிறது முன்னாடி இருக்கிறவங்களையோ, இந்த முன்னாடி வர்ற அந்த பட்டியலில் இருக்கிறவங்க இந்த 5 விஷயங்களும் ஏற்றுக்கிட்டவங்களுக்கு தான் ஷஃபாத்து கிடைக்கும். அப்போ இந்த விஷயத்தில் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும், மஸ்ஜிதுங்கிறது என்ன? கட்டடம் கிடையாது, அது ஹுதூதே ஹரம். இன்னும் சொல்ல போனால் இந்த 3 பள்ளிவாசல்களுக்குமே என்ன ஆயிரும், அதோடைய எல்லை வந்து ரசூல்லா வரையறிச்சிட்டு போயிடுவாங்க. எது வரைக்கும் மதீனாங்கிறது ரசூல்லா சொல்லிட்டு போயிருக்காங்க. புரியுதுங்களா? இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் அவங்க எஹ்ராம் கட்டினாங்க பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மக்காவில் மதீனாவிலேருந்து கிளம்பும்போது எங்கே கட்டுறாங்க? இங்கே பக்கத்துலேயே கட்டுவாங்க. அப்போ அது வரைக்கும் வந்து மதீனா, இது புனித எல்லை அப்படிங்கிறது. ஸோ அது மாதிரி எல்லைகள் வரையறுக்கப்பட்டிருக்குது. அப்போ அதை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மஸ்ஜித் அப்போ அங்கே இல்லை, அது கட்டினது உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் தான். பின்னாடி முதல்ல அந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் உமர்னு பெயர் இருந்தது. பின்னாடி அந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுல் அக்ஸான்னு பேர் வச்சாங்க.